இந்தியாவில் எந்த காரணத்தை கொண்டும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்துடவே கூடாது அப்படின்னு காலங்காலமா பேசின ஒரே குரூப் இந்த RSS Hindutva group தான். 1990கள்ல ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கக்கூடிய சூழலை மண்டல் கமிஷன் உருவாக்கும் போது பாபர் மசூதியை இடிச்சு இந்த பாஜகவுக்கு தலைவராக இருந்த அத்வானி ரத யாத்திரை நடத்தி ஒட்டுமொத்தமாக பொலிட்டிக்கல் சினாரியாவே மாத்தினார். அன்னைக்கும் இவங்க ஓபிசி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சாங்க. 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 10 வருஷமா சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து வாயே திறக்காம இருந்த இந்த மோடியும் அமித்ஷாவும் இந்த RSS சக்திகளும் ஏன் திடீர்னு சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இன்னும் சில மாசத்துல பீகார்ல வரப்போற எலெக்ஷனுக்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் என்ன தொடர்பு? 2023ல பீகார்ல nitishkumar சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை எக்ஸிக்யூட் பண்ண விடாம தடுத்ததுக்கும் இப்ப மோடி அரசாங்கம் அவங்களே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த போறேன்னு சொல்றதுக்கும் உள்ள பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப் என்ன? ஏன் எதுக்காக இந்த இந்துத்துவ சக்திகள் திடீர்னு இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathyaraj. இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மோடி அரசாங்கம் நாங்க சாதிவாரியாக மக்கள் தொகையை கணக்கெடுக்க போறோம் அப்படின்னு கேபினெட் கமிட்டியோட அப்ரூவல்ல டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்திய அரசாங்கத்தினுடைய cabinet committee for public affairs வந்து ஒத்துக்கிட்டாங்க சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு. இந்த சாதி வாரியாக கணக்கெடுக்கிறதுக்கு ஏற்கனவே காலங்காலமா பாத்தீங்கன்னா இந்த பாஜக கட்சி, இந்துத்துவ சக்திகள், RSS அமைப்பு தொடர்ச்சியா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்தியாவுல எந்த காரணத்தை கொண்டும் ஜாதியின் அடிப்படையில இங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்துடக்கூடாது, இந்தியாவில் ஓபிசி மக்கள் எவ்வளவு இருக்காங்க, எஸ்சி மக்கள் எவ்வளவு இருக்காங்க, எஸ்டி மக்கள் எவ்வளவு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து எக்ஸாக்டான டேட்டா வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப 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 தெளிவாக சித்தாந்த ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரே குழு இந்த டவுசர் போட்ட இந்துத்துவ குழு தான். இவங்களுக்கு என்ன திடீர்னு அக்கறை சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் எப்ப இதுக்கு முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க அப்படிங்கிறது குறித்து நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். எப்போ அப்படின்னா இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி 1931ல முதல் முறையாக சாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுது. அதுக்கு பிறகு 10 வருஷம் கழிச்சு 1941ல எடுக்கிறாங்க. ஆனால் அது பப்ளிஷ் பண்ணப்படலை. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் சென்சஸ்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும் போதும் சாதி வாரியாக கிளாசிஃபை பண்ண டேட்டாஸோ எடுக்கப்படுறது கிடையாது, வெளியிடப்படுறது கிடையாது. ஆனா 1990களுக்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்புகள் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 அதிகமான பேசு பொருளாக மாறுச்சு. ஏன் பேசு பொருளாக மாறுச்சு அப்படின்னா குறிப்பாக மண்டல் கமிஷன் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க 90கள்ல. என்ன ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா இந்தியாவில் வாழக்கூடிய ஓபிசி மக்களுக்கு, அதாவது பிசி, எம்பிசி இந்த எல்லா மக்களுக்கும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பதவிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசு பதவிகளில் 27% ரிசர்வேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில் 27% வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும். இப்படி ஓபிசிக்கு 27% வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷன் வந்து பரிந்துரை பண்றாங்க. அந்த மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை 90களுக்கு பிறகு விபி சிங் தலைமையிலான அரசு அதை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. இதை நடைமுறைப்படுத்துறதுக்கான விவாதங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் வந்து தொடர் விவாதமாக இருந்துச்சு. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில மிகப்பெரிய மக்கள் தொகையா இருக்கக்கூடிய ஓபிசி பிளஸ் எஸ்சி எஸ்டி இதெல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட 80%, 75% இந்த மக்கள் தொகை இருக்காங்க பார்த்தீங்களா. இதுல ஓபிசிக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப காலமா பேசப்பட்ட ஒரு விஷயம். மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை வருது, விபி சிங் அதை நடைமுறைப்படுத்துறாரு. இந்த நடைமுறைப்படுத்த காலகட்டத்தில் இதை வந்து எதிர்த்த ஒரே குழு இந்தியாவில் யாரு அப்படின்னா இந்த மோடி அமித்ஷா குழு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்துத்துவா, விஹெச்பி இந்த குழு தான் அதை எதிர்த்தாங்க. இதனுடைய எக்ஸ்ட்ரீமா என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இந்துக்கள் எல்லாருமே ஓபிசிக்கு வந்து ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க சமயத்துல நாமெல்லாம் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் தான் நமக்கு ஒரே எதிரி அப்படின்னு சொல்லி பாபர் மசூதியை இடிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு குழுவை கூட்டிட்டு போய் அங்கங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குழுக்களை அதானி என்ன பண்ணார் அப்படின்னா ரத யாத்திரைங்கிற பேர்ல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மாநிலத்துக்கு ஒரு ரத யாத்திரையா போய் வாங்க, பாபர் மசூதி இருக்கிற இடத்த வந்து இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டணும், ராம ஜென்ம பூமி உருவாக்கணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்துக்கள், குறிப்பா ஓபிசி இந்துக்கள் எல்லாருமே ரிசர்வேஷனுக்காக போராடிட்டு இருந்ததை ஒட்டுமொத்தமா மடமாத்துறதுக்காக ராமர் கோயிலை கட்டணும், எல்லாரும் அங்க வாங்க அப்படின்னு சொல்லி பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் பிரச்சனையை பெருசு பண்ணி இந்தியா முழுக்க பதட்டமாக்கி கலவரமாக்கி ஹிந்து முஸ்லீம் பிரிவை உருவாக்கி நாமெல்லாம் இந்துக்கள், நாம ஓபிசி எஸ்சி எஸ்டிலாம் பிரிஞ்சிருக்க கூடாது, நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை, கேம்பெயினை சக்சஸா இந்த இந்துத்துவ குழுக்கள் பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஓபிசி கான்சியஸ் வந்து அப்ப ரொம்ப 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 அதிகமாச்சு. குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்கள் தனக்கான ரிசர்வேஷனை வந்து உறுதிப்படுத்தினாங்க. அப்ப குறிப்பா நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குன்னா மண்டல் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனை இல்லாம பண்றதுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ குழுக்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஓபிசிக்கான ரிசர்வேஷன் அமுல்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அப்போ ஒரு மிகப்பெரிய செக் வச்சாங்க. என்ன செக் அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா 1992ல நீங்க வந்து மண்டல் கமிஷனை எக்ஸிக்யூட் பண்ணாலும் சரி, ஒட்டுமொத்தமாக ஓபிசி எஸ்சி எஸ்டினுடைய எல்லா ரிசர்வேஷனும் சேர்த்து 50% தாண்டக்கூடாது, 50% வந்து ஒரு காங்கிரீட்டான ஒரு க்ளோஸ்டு டோராக ஃபிக்ஸ் பண்ணி வச்சாங்க உச்சநீதிமன்றம். இது யாருக்கு பொருந்தலை அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தாது. ஏன்னா தமிழ்நாட்டில் 69% ரிசர்வேஷன் இருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த ரிசர்வேஷனை வாங்கிட்டோம். அதுவும் குறிப்பாக கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் 9ல இதை கொண்டு வச்சு சேஃபர் சைடு பண்ணிட்டோம். ஸோ அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரிசர்வேஷன் 69% இருந்துச்சு. அப்போ மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்க பதவியில் இருக்கட்டும், சட்டமன்ற பாராளுமன்றத்தில் வந்து அவங்களுக்கு 50% தாண்டி ரிசர்வேஷன் போகக்கூடாது ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் 91 தீர்ப்பின் அடிப்படையில் ரொம்ப காங்கிரீட்டாக மாற்றப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பல காலகட்டங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி கட்சிகள், அதாவது பிசி எம்பிசி எல்லா கட்சிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், அதுல குறிப்பாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், ஓபிசி மக்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரியான ரிசர்வேஷன் வந்து மாற்றி அமைக்கப்படணும் அப்படின்னு ரொம்ப நாள் டிமாண்ட் இருந்துச்சு. குறிப்பாக மண்டல் கமிஷன் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகும் இந்த டிமாண்ட் வந்து தொடர்ச்சியா இருந்துச்சு. இந்த விவாதத்தினுடைய உச்சம் எங்க போகுது அப்படின்னா 2010 பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அன்னைக்கு இருந்த லா மினிஸ்டர் வீரப்ப மொழிகிட்ட வந்து இது குறித்தான டிஸ்கஷன் போது வீரப்ப மொழி என்ன பண்றாரு அப்படின்னா பிரதமர் அலுவலகத்திட்ட வந்து இது குறித்தான ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாரு, இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படிங்கிறது. இப்போ இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் அன்னைக்கு மன்மோகன் சிங் என்ன பண்றாரு அப்படின்னா நேரடியாகவே வந்து இந்த சர்வேக்களை எடுக்கக்கூடிய சென்சஸ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அவங்களோட ஒப்புதல் கேட்குறாங்க, அவங்கள வந்து செய்ய சொல்றாங்க, ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. ஆனால் இந்தியாவினுடைய சென்சஸ் கமிஷன் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ், அதை செய்யறதுக்கு எவ்வளோ தடங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ப்ராசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிறது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா 2010 இன்னொரு குழுவை அமைத்து separate socio economic caste census அப்படின்னு ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4900 கோடி செலவு செய்யப்பட்டு இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பை வேறு ஒரு பேட்டர்ன்ல வந்து இவங்க எடுக்கிறாங்க. இந்த பேட்டர்ன்ல எடுத்து கூட வெளியே விடல. இந்த டேட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக 2016 தான் அந்த டேட்டா வெளியே வருது. அப்படி வெளியே வரும்போது கூட ministry of rural development and urban டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த டேட்டா கொடுக்கப்படுது. அப்படி அவங்க தான் வந்து பப்ளிஷ் பண்றாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் குறித்தான எந்த தகவலுமே இல்லாமல் எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறாங்க. அப்போ 2010 சாதிவாரி கணக்கெடுப்பு வெவ்வேறு முறையில் வேற ஒரு பேட்டர்ன்ல நடத்தப்பட்டாலும் அது குறித்தான தகவல்கள் 2016 கட் பண்ணிட்டு வெளிவிடாம பத்திரமா தான் வச்சிருந்தாங்க, வெளிவிடாம வச்சிருந்தாங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு, ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட் வந்து பாராளுமன்றத்தில் போயிட்டு இருந்துச்சு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடணும் அப்படின்னு. குறிப்பாக மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு எல்லா கட்சிகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னாங்க. இதுக்கு நேரடியாக எதிர்த்திருந்த கட்சி ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். குறிப்பாக ராகுல் காந்தி தொடர்ச்சியா என்ன பேசிட்டு வந்தார் அப்படின்னா இந்தியாவில் கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்கப்பட்டு ரிசர்வேஷன் மாற்றி அமைக்கப்படணும், 50% தான் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்கள் தொகை பெருகி இருக்கிறாங்க, அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த ரிசர்வேஷனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பேன் இந்தியாவாக பேசின ஒரே ஆள் ராகுல் காந்தி தான். தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தாரு. மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு, நீங்க ஏன் கேஸ்ட் சென்சஸ் நடத்த மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னாங்க. ஆனா பாஜக இந்துத்துவா RSS அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உயர் ஜாதியால் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக மராத்திய சித்பவன் பிராமின்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த அமைப்பு. இவங்களோட சித்தாந்தமே என்ன அப்படின்னா, காலங்காலத்துக்கும் பார்ப்பன உயர்ஜாதி இருக்கு இல்லையா, இவங்க தான் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கணும், இவங்க கட்டுப்பாடுல தான் இந்தியா இருக்கணும். RSS கொள்கையே அதாக தான் இருந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா RSS தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் எல்லாமே பிராமணர்களாக தான் இருப்பாங்க. RSS துவங்கினதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான RSS தலைவர்கள் எல்லாமே பிராமணர்கள் தான். அப்போ இந்தியாவில் ஒரு விதமான உயர் சாதிய போக்கை, உயர் சாதிய பிராமண போக்கை எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பாஜக வந்து தன்னோட கட்சி சித்தாந்தத்தை வந்து வடிவமைச்சு இந்தியா ஆட்சியை பிடிச்சது. இந்த கட்சிக்கு பேரே பார்த்தீங்கன்னா பார்ப்பன பனியா கட்சி தான். ஏன்னா முழுக்க முழுக்க குஜராத் மார்வாடிகளுக்கும் அதுவும் இல்லாம பிராமணர்களுக்குமான உருவாக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சி தான். இந்த கட்சி தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு காலங்காலமாக எதிர்ப்பு தெரிவிச்சது. 2014க்கு பிறகும் ராகுல் காந்தி பேசினப்ப, மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பேசினப்ப கூட அதை எடுக்க விடாம தடுத்தாங்க. ஆனா 2021 என்ன நடந்துச்சு அப்படின்னா, National Commission for Backward Classes, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஓபிசி மக்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும், ஓபிசி மக்கள் குறித்தான சென்சஸ் எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்தில் தான் பீகார்ல நிதிஷ்குமார் ஒரு வேலை பண்றார். பீகார்ல நிதிஷ்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் மாநிலத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி மாநில அரசாங்கத்தினுடைய நிதியை போட்டு அவர் ஒரு கேஸ்ட் சென்சஸ் நடத்தி முடிக்கிறார். அந்த கேஸ்ட் சென்சஸ் வெளியே வந்தது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையாக மாறிவிட்டது. ஏன் அப்படின்னா அந்த கேஸ்ட் சென்சஸ்ல பல விஷயங்கள் வெளியே வந்துருச்சு. 1990களுக்கு பிறகு மண்டல் கமிஷன் வந்து ஓபிசிக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும்போது ஓபிசியினுடைய மொத்த எண்ணிக்கையாக 52% தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு ஓபிசியினுடைய சதவீதம் அப்படிங்கிறது அதை தாண்டி போகப்படுது அப்படிங்கிறாங்க. அதுல குறிப்பா பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி, அதாவது பிசி வந்து 27.1% இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டு கிளாஸஸ் 36% இருக்காங்க. அப்ப இது ரெண்டையும் சேர்த்துனாவே கிட்டத்தட்ட 63% வந்து அந்த மாநிலத்தில் ஓபிசி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம எஸ்சி எஸ்டி மக்களை சேர்த்தும் போது கிட்டத்தட்ட 85% ரிசர்வேஷன் வந்து மக்கள் வர்றாங்க. அப்போ இந்தியாவில் குறிப்பா பீகார்ல ரிசர்வேஷனுக்கு உட்பட்ட மக்கள் 85% பேர் இருக்காங்க. ஆனா ரிசர்வேஷன் 50% தான் இருக்கு. ஸோ அப்போ ரிசர்வேஷன் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு 2013 என்ன பண்றாங்க அப்படின்னா 50% இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை 65 மாத்துறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கேஸ்ட் சென்சஸ் எடுக்கும் போதே இதை எடுக்க விடாம கோர்ட்டுக்கு போய் ஸ்டே எல்லாம் வாங்கப்படுது. அதையும் தாண்டி பீகார் வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுத்து ரிசர்வேஷன் 50ல இருந்து 65 மாத்துறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நடக்கும்போது பாட்னா ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, இல்ல இல்ல 50% தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வந்து நிறுத்தி வைக்கப்படுது. ஆனா திரும்ப திரும்ப நிதிஷ்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து மண்டல் 3.0, மண்டல் 1.0, மண்டல் 2.0, இது மண்டல் வந்து 3.0. 1990ல இருந்து இன்னைக்கு நாம இதை வந்து சக்சஸா செஞ்சோம்னா தான் இங்க இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள் வந்து எல்லாத்துக்கும் நியாயமான உரிமைகள் கிடைக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப நிதிஷ் சொல்லி, இன்னும் சொல்ல போனா பாஜகவோட கூட்டணியில வேற அவர் இருக்கார். அவர் வந்து ஒரு சின்ன வந்து ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அந்த ப்ரெஷர் நேரடியாக கொடுக்கலனாலும் பீகாரில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள் ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா 63% இருக்காங்க. அதுல குறிப்பாக நிதிஷும் ஓபிசி தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பீகார்ல மிகப்பெரிய சக்தியா இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், இல்ல அவர் மகன் அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான பலமே அவங்களுடைய யாதவர் ஓட்டு. அதே கிட்டத்தட்ட ஒரு 14% மேல இருக்கு. இவரும் பிசியா தான் இருக்காரு, அவரும் பிசியா தான் இருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தமாக பீகார் அரசியலை முடிவு பண்றதே பிசிக்கள் பிளஸ் எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் செக்ஷன் அப்படின்னு ஒரு 36%. இதுல முஸ்லீம்ஸும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறதா முக்கியமான தகவலே. அப்ப பேக்வர்ட் கிளாஸ்ல, அது மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ்ல பீகார்ல முஸ்லீம்ஸும் இருக்காங்க. அந்த 63%ல கன்சிடரபிளான முஸ்லீம்ஸ் இருக்காங்க, 10-17% மேல முஸ்லீம்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி டேட்டாஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதாவது ஒரு வகையில பீகார்ல ஒருத்தங்க ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா ஓபிசிக்களுடைய செல்வாக்கும் வாக்கும் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்போ ஓபிசியினுடைய ரிசர்வேஷன் அங்க வந்து ஒரு கீ ரோல் பிளே பண்ணியிருக்கு. கடந்த காலங்களிலும் கீ ரோல் பிளே பண்ணுச்சு, இப்போ கீ ரோல் பிளே பண்ணிட்டு தான் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலும் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஓபிசிக்கான இம்பார்ட்டன்ஸை வந்து அதிக பேசிக்கிட்டே இருக்காரு. ஓபிசி ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் பேசிட்டு, ஏன்னா அப்படி பேசினா தான் அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். ஸோ இப்போ அவர் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்கலாம். இப்போ தேர்தல் வரப்போகுது இன்னும் சில மாசத்துல. இந்த தேர்தல் அவர் ஜெயிக்கணும்னா ஓபிசிக்களுடைய ஓட்டு தேவை. ஓபிசிக்களோட ஓட்டு இருந்தா தான் நிதிஷ் ஜெயிப்பார். நிதிஷ் ஜெயிச்சா தான் மோடிக்கு கொடுத்துட்டு கூடிய சப்போர்ட்டை தொடர்ச்சியா கொடுக்க முடியும். இல்லைன்னா அவர் சப்போர்ட் தர முடியாது. அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறங்க வேண்டிய நிலைமை வரும். அப்போ உடனே அங்க இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய ராஷ்டிரிய ஜனதாதள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள்கிட்ட எம்எல்ஏ இருக்காங்க, இன்கேஸ் அவங்கனால ஜெயிக்க முடியலன்னா, நான் சொல்ல வரேன் யாருனால, லாலு பிரசாத் யாதவ்னால ஜெயிக்க முடியல, ஆர்ஜேடினால ஜெயிக்க முடியலன்னா, இன்கேஸ் வந்து நிதிஷோட கூட்டணி போய் நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்றோம், ஆனா நீங்க வந்து சென்ட்ரல்ல மோடிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் மோடிக்கு சப்போர்ட் பண்றதை பின்வாங்கிட்டு ஒரு பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறத அவர் விரும்புவார். ஸோ அப்போ இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன் எல்லாமே மோடிக்கு ஒரு மிகப்பெரிய இடியாக அமையுது. அப்போ மோடி என்ன பண்றாரு, வேற வழியே கிடையாது, நாம பீகார்ல ஜெயிச்சாகணும். அங்க ஜெயிச்சு நிதிஷ்குமார் ஒன்றும் பாஜக ஆட்சி அமைக்கணும், இல்ல குறைஞ்சபட்சம் நிதிஷ்குமாரையாவது நம்ம ஹோல்டு பண்ணணும். இதை செய்யணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது, நாம எப்படியாவது கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு தேர்தல் நெருக்கடி இவங்களுக்கு வருது. இந்த தேர்தல் நெருக்கடியை மையமாக வச்சு இன்னைக்கு இவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே லாங் டேர்ம் பிளான் இருக்கு அப்படின்னா நீங்க பட்ஜெட்ல குறைஞ்ச நிதி ஒதுக்கி இருக்கணும். நீங்க ஏன் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கவே இல்லை? அப்போ எலெக்ஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே எலெக்ஷனை மையமாக வச்சு நீங்க இந்த வேலையை வந்து பாக்குறீங்க. குறிப்பா 2010-11 மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிறப்ப ஒரு மாடலாக அவங்க ஒரு கேஸ்ட் சென்சஸ் எடுக்க ட்ரை பண்ணும்போதே 5000 கோடிக்கு மேல செலவாச்சு. இப்போ நீங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 கோடிக்கு மேல செலவு பண்ணாதான் ஒரு கேஸ்ட் சென்சஸை உருப்படியா எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க லட்சக்கணக்கான எம்ப்ளாயிஸ் தேவைப்படுறாங்க. இந்த லட்சக்கணக்கான எம்ப்ளாயிஸ் தேவைப்பட்டாதான் நீங்க வந்து அவங்கள பயன்படுத்தி தான் அந்த கேஸ்ட் சென்சஸை எடுக்க முடியும். அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மே இந்த மாசங்கள்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் இருக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு தான் இந்த கேஸ்ட் சென்சஸ் வழக்கமாக எடுக்கப்படும். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது ஏப்ரல் முடிஞ்சு மே வந்துருச்சு.
இந்த நேரத்தில் நீங்க கேஸ்ட் சென்சஸை டிக்ளேர் பண்றீங்க அப்படின்னா அப்ப இந்த ஏப்ரல் மேல இதை எடுக்க முடியாது. அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல நீங்க எடுக்க போறீங்களா? ஒரு பக்கம் ஃபண்டு ஒதுக்கல, டைமிங்கும் நீங்க கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணல. இந்த தேர்தல், அதாவது பீகார் தேர்தல் வரப்போது, அதுல ஜெயிக்கணும், அதுல ஜெயிச்சா தான் நம்ம ஆட்சி தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கறக்காக ஓபிசி மக்களுக்கு விபூதி அடிக்கிறீங்க. அவங்களுடைய உண்மையான அரசியல் உரிமை, அவங்களோட ரிசர்வேஷன், அதை நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக தேர்தல் யுக்தியா மட்டுமே பயன்படுத்திட்டு காணாமாக்க பாக்குறீங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி கேட்கிறாரு, கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுத்ததுக்கு பிறகு ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளவு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிசர்வேஷனை கொடுங்க. 50% ரிசர்வேஷன் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதை ஒத்துக்க முடியாது. அதை உடச்செறிஞ்சிட்டு மக்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதை 65 70% வரைக்கும் ரிசர்வேஷன் அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வெளிப்படையாக பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கேஸ்ட் பேஸ் சென்ஸ் எடுக்கிறேன்னு சொல்றீங்களே, அதுக்கு நீங்கள் எதையும் உருப்படியான கன்ஸ்ட்ரக்டிவான ஒர்க்கை பண்ணலை. ஆனால் இப்போ எடுக்கிறனால வாய் திறந்து சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அந்த 50% ரிசர்வேஷன் கேப்பை உடைச்சிட்டு ஓபிசிக்கு உரிய ரிசர்வேஷன் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? அது குறித்து ஏன் நீங்கள் வாயே திறந்து எந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்கள், ஓபிசி மக்கள் எல்லாத்துக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கவர்மெண்ட் வேலையில கிடைச்சிடக்கூடாது, லெஜிஸ்லேச்சர்ல கிடைச்சிடக்கூடாது, மாநில சட்டமன்றங்களில் கிடைச்சிடக்கூடாது, பாராளுமன்றங்களில் கிடைச்சிடக்கூடாது, எங்கேயுமே கிடைச்சிடக்கூடாது, கல்வி நிறுவனங்களில் கிடைச்சிடக்கூடாது. ஐஐடி இருக்கு, ஐஐஎம் இருக்கு, நேஷனல் யூனிவர்சிட்டி இருக்கு. இங்க எஸ்சி எஸ்டி மாணவர்கள், ஓபிசி மாணவர்கள் இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட இந்தியாவில் 80% இருக்காங்க. இவங்க படிச்சு போகணும். ஆனா நீங்க 50% மட்டும் ரிசர்வேஷன் கொடுத்துட்டு ஏமாத்துறீங்க. ஏன் ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு 85% ரிசர்வேஷன் கேப்பை நீங்க அதிகப்படுத்துங்க? ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு அளவுக்கு வந்து மக்கள் தொகை இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எஸ்சி மக்கள் வந்து ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், பீகார்ல ஒரு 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 எஸ்சி மக்களுடைய தொகை வந்து குறைவா இருக்கும், குஜராத்தில் இன்னுமே ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ மக்கள் தொகையை கணக்கெடுப்பு முதல்ல எடுத்து அதுக்கேற்ற மாதிரி மாநில லெவலில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களுக்கு அரசு நிறுவனங்கள்ல ரிசர்வேஷன் நீங்க கொண்டு வாங்க. இது எல்லாம் செய்யாம இந்த தேர்தலை கண் துடைப்புக்காக பீகாரில் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதனூடாக நிதிஷையோ இல்லை யாரோ ஒருத்தவங்களை ஹோல்டு பண்ணுவதனூடாக தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக ஓபிசி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. அதுக்கான நாடகம் தான் இது. உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸை வந்து டிக்ளேர் பண்ணணும் இருந்திருந்தா இவங்க கண்டிப்பாக இது குறித்து 2 வருஷத்துக்கு முன்னாடியோ 3 வருஷத்துக்கு முன்னாடியோ பேசி ஃபண்ட் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப எந்த விதமான அஜெண்டாவுமே இல்லாம ஹரிபரியில பீகார் எலெக்ஷனுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி வேற வழியே இல்லாம அறிவிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஓபிசி மக்களுக்கு இந்த பாஜக இந்துத்துவ சக்திகள் செய்யக்கூடிய ஒரு துரோகம்.